இருக்கிற கிரகங்கள்லேயே ஒரு அற்புதமான கிரகம், அமைதியான கிரகம்ன்றது சனி பகவான் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, கெடுத்தாலும் மெதுவாக கெடுப்பார், சரிங்களா? கொடுத்தாலும் மெதுவாக கொடுப்பார். அந்த நேர்மை தவறாமல், நேரம் தவறாமல், நம்ம செய்கிற தொழிலோட தர்மம் தவறாமல் இருக்கும் பட்சத்தில் முழுக்க முழுக்க சனி பகவான் வந்து நம்ம கூடயே இருப்பார். மேச லக்னக்காரங்களுக்கு திருமணம் நடக்காமல் ஒரு காலதாமதம் ஆயிருந்தால், இல்லைன்னா திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். மிதுன ராசினாவே பழக்க வழக்கம் தான் அவங்களுக்கு மெயின், சரிங்களா? இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு அருமையான ப புதிய நண்பரோட பழக்கம் ஏற்படும். அவங்கள வச்சு இவர் வந்து அதிகமான ஒரு லாபம் பார்க்குற மாதிரியும், அந்த நட்பு காலங்காலத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க, ஒருத்தர் வந்து சொத்து சுகத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க, ஒவ்வொருத்தர் வந்து சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. இந்த கடக லக்னத்துக்காரங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பந்த பாசத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. துலாம் ராசினாவே உங்களுக்கு வந்து எதையுமே ஒரு தடவைக்கு பல தடவை எடை போட்டு வர்றவங்களா இருப்பாங்க. லாபம் வருதுன்றத இதுனாலும் நட்டம் வந்துருமான்னு தான் அதிகமாக யோசனை பண்ணுவாங்க. மகர ராசி முதலே சொன்னேன், கௌரவத்துக்கு பேர் போன ராசி. இந்த காலகட்டத்தில் படிக்கிற பையங்கள் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட, அவங்க முயற்சிக்கு ஏற்றதை விட ஒரு அபரிதமான ஒரு மார்க் வாங்குவாங்க.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு ராசியினர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதை பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக இணைந்திருக்காரு ஜோதிட ஸ்ரீ Arulvel அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
ஆ நல்லா இருக்கேன்ம்மா. நீங்கள் சௌக்கியமாக இருக்கீங்களாம்மா?
நான் ரொம்ப சௌக்கியமா இருக்கேன் சார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் பன்னெண்டு ராசியினர்களுக்கும் நம்ம பார்க்க போறோம். முதல் ராசியான மேஷ ராசி, இந்த ராசி பத்தி சொல்லுங்க.
கும்பராசியில் வந்து சனி இருக்கிறாரு. இப்போ அவர் வந்து மீன ராசிக்கு போக போகிறார். அப்படி போகிறப்ப மேச லக்னத்துக்கு வந்து அவர் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பார். அடுத்து ஆறாம் வீட்டை பார்ப்பார். இப்படி பார்க்கறதுனால பொதுவாக இந்த ராசின்னு வச்சு பார்க்காம, ராசிக்கு பார்க்குறவங்க பார்த்துக்குங்க, அதை விட சிறப்பாக லக்னம், மேச லக்னம் உங்கள் ஜாதகத்தில் மேச ராசியில் லான்னு போட்டுருந்தா அதான் மேச லக்னம். அதுக்கு பார்க்குறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் சிறப்பாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ உங்களுக்கு சனி தசையோ அல்லது சனி புத்தியோ நடக்கிற மாதிரி இருந்து இருந்து இந்த மேச லக்னமாக இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் சொல்கிற பலனில் உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது, சரிங்களா? அப்படி பார்க்குறப்ப மேச லக்னக்காரங்களுக்கு திருமணம் நடக்காமல் ஒரு காலதாமதம் ஆயிருந்தால், இல்லைன்னா திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். சரிங்களா? புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும், நாலு பேர்த்தோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இதே ஒரே ஒரு இடத்துல எந்த இடத்துல சிரமம் தரும்னா, இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் மந்த புத்தியை தரும். ஒரு காரியத்தை எடுத்து செய்யறதெல்லாம் இப்போ யோசனை செய்வோம், யோசனை பண்ணி செய்வோம் செய்வோம்னே கொஞ்சம் மந்த புத்தியை கொடுக்கும். மற்றபடி மற்ற சமூகத்தோடு இணங்கி செய்கிற எந்த ஒரு வேலைக்கும் இது வந்து அபரிதமான ஒரு லாபத்தை தரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய அந்த முயற்சி காலங்காலத்துக்கு அவருக்கு வந்து பலன் தரும். இப்போ திருமணம்னா காலங்காலத்துக்கு மனைவியாக இருக்க போகிறாங்க, இல்லைன்னா கணவராக இருக்கிற போகிறார் இல்லையா? அது மாதிரி ஒரு பார்ட்னர் செய்கிறோம்னா அவங்கள வச்சு நிறைய ஒரு பத்து முப்பது வருஷத்துக்காவது பார்ட்னர்ஷிப்போடு நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நிறுவனம் ஆரம்பித்தால் அது வந்து தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்து வந்து ரிஷப ராசிக்காரர்கள், இவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
ம் பொதுவாக இந்த ரிஷப ராசினாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, இவங்க எதை பார்த்தாலும் பணம்ன்ற கண்ணோட்டத்தோட தான் பார்ப்பாங்க. சரிங்களா? பிஸ்னஸ் மைண்டு தான். இப்போ இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்க வந்திருக்காங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து இதோட அழகை பார்ப்பாங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தர் இது என்ன விலை இருக்கும் இந்த மாதிரி பார்ப்பாங்க. அப்படி ஆள் பூரா யாராக இருப்பாங்கன்னா, ஒன்று ரிஷப லக்னத்துக்காரனாக இருப்பேன், இல்லாட்டினா ரிஷப ராசிக்காரனாக இருப்பேன். இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். நல்ல ஒரு வருமானத்தை வச்சு ஜுவல்ஸ் வாங்குவாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவாங்க, இந்த மாதிரியான நிலம் புழக்கம்லாம் வாங்குவாங்க. இந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும். எங்கே உதைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் தடுமாறுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டாங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும்.
என்னதான் வந்து அதிர்ஷ்டம் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதை எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்பிஹேவியர், பழக்க வழக்கங்கள். இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்தா என்னான்னு சொல்லி லேசாக ஒரு பழக்கம் தடுமாறும். அதுலேருந்து அப்புறம் அவனை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அடுத்த ராசியான mithunam ராசியினர், இவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
mithunam ராசினாவே பழக்க வழக்கம் தான் அவங்களுக்கு மெயின். சரிங்களா? இந்த இந்த காலகட்டத்தில் ஒரு அருமையான ப புதிய நண்பரோட பழக்கம் ஏற்படும். அவங்கள வச்சு இவர் வந்து அதிகமான ஒரு லாபம் பார்க்குற மாதிரியும் அந்த நட்பு காலங்காலத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக வாகனங்கள், வாகனம்னா கனரக வாகனம்னாலும் சரி சரி சாதாரண ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி, டூ வீலர்னாலும் சரி, ஃபோர் வீலர்னாலும் சரி, இந்த காலகட்டத்தில் வாங்குறது நல்லா இருக்கும். தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களோட நட்பு கிடைக்கும். இந்த கா இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு பயணம், இந்த வெளிநாட்டு ஆசை இல்லாமல் இருக்கிறது நல்லது.
அடுத்தது கடகராசியினர், இவங்களை பத்தி சொல்லுங்க.
இந்த கடகராசிக்கு பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து அது வந்து பத்தாம் இடம் போயிடும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க, ஒருத்தர் வந்து சொத்து சுகத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க, ஒவ்வொருத்தர் வந்து சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. இந்த கடக லக்னத்துக்காரங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பந்தபாசத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. இந்த காலகட்டத்தில் இவர் ம எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு பந்தபாசமான ஒரு கௌரவமான அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இப்போ ஒரு நான் ஒரு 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 வார்டு மெம்பராக ஆகணும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா ஒரு நகர கவுன்சிலர் ஆகணும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா தாலுகாவில் ஒரு முக்கியமான ஆள் வரணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி அரசியல்னாலும் சரி, அவங்க சமூகத்தினாலும் சரி, ஒரு வேலையினாலும் சரி, முயற்சி பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும்.
அடுத்த ராசி வந்து சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசி அப்படின்னாலே வந்து ரொம்ப ராணி மாதிரி ராஜா மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இது எப்படி இருக்கும் சார்?
இவங்களுக்கு வந்து இயல்பாகவே அதிர்ஷ்டக்காரங்களாக இருப்பாங்க. அதிர்ஷ்டம் எதை செஞ்சாலும் ஒன்றுக்கு ரெண்டான அதிர்ஷ்டம் தரும். அது இப்போ இந்த காலகட்டத்தில் அபரிதமாக இருக்கும். நினச்சது ரொம்ப மிக மிக அபரிதமாக இருக்கும். இவரை விட வ வசதியில், சமூக அங்கீகாரத்தில் பல மடங்கு சிறப்பாக இருக்கணும்னு நட்பு கிடைக்கும். அதை வச்சு இந்த ஜாதகர் வந்து முன்னேறுவார்.
ஸோ இந்த வருஷம் அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் எரிஞ்சு விழுகிறதுன்னு சொல்கிற மாதிரி முன்கோபம் அதிகமாக வரும். அதை மட்டும் இந்த ஜாதகர் வந்து குறைச்சிக்கிட்டாருன்னு மிக சிறப்பாக இருக்கும்.
அடுத்த ராசி kanni ராசியினர்களுக்கு எப்படி இருக்கும்?
kanni ராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும். இந்த kanni ராசினாலும் சரி, kanni லக்னமாக இருந்தாலும் சரி, உழைப்புக்கு கொஞ்சம் கூட கஷ்டப்பட மாட்டாங்க. உழைப்பு தான் இவங்களுக்கு வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் போனவங்களும் இந்த kanni ராசிக்காரங்க தான். நம்ம உடம்புலையே இடைவிடாது இயங்கிக்கூட இருக்கக்கூடிய உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா வயிறு தான். சரிங்களா? அது இப்போ இதயம் இயங்காமல் இருக்கா, மூளை இயங்காமல் இருக்கான்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட அது கூட ஒரு செகண்ட் இயங்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வயிறு அப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த ஜாதகத்தில் வந்து ஆறாம் வீட்டை வந்து உழைப்புன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த உழைப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தரக்கூடிய ராசி இது. அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து இந்த சனி பெயர்ச்சியில் ரெண்டரை வருஷத்துக்கு கிடைச்சிரும். அந்த பணத்தை இவர் வந்து ஒரு இடமா வாங்கிடுவார். அந்த இடத்துல ஏதாவது ஒரு கட்டடம் கட்டிடுவார். அதுவும் குறிப்பாக வந்து இந்த குடோன் மாதிரி கட்டுறது, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அந்த மாதிரி முதலீடு பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணி வருவார்.
அடுத்து துலாம் ராசி, இவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த
துலாம் ராசினாவே உங்களுக்கு வந்து எதையுமே ஒரு தடவைக்கு பல தடவை எடை போட்டு வர்றவங்களா இருப்பாங்க. லாபம் வருதுன்றத இதனாலும் நட்டம் வந்துருமான்னு தான் அதிகமாக யோசனை பண்ணுவாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த சனி பெயர்ச்சி வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வா வாய்ப்பு அதை ஏற்படுத்தி தரும். உடல் உழைப்பு சார்ந்து அதை வச்சு முன்னேற ஆள் இருக்கிறாங்க. அடிமட்டத்தாள் இந்த வருஷத்தை நான் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சென்ட் நிலமாவது வாங்கிக்கிறணுங்க நினைக்கிறவங்கள ஆரம்பித்து நான் பெரிய அளவுள்ள ஒரு எஸ்டேட் வாங்கணும்னு நினைக்கிற ஆளுகளுக்கு பூரா ஒரு அக்ரிமெண்ட்டாவது இந்த ட காலகட்டத்தில் போட்டுருவாங்க. அதே மாதிரி பல நான் பெரிய பெரிய ஆளுகளோட நட்பு இந்த காலகட்டத்தில் அவருக்கு கிடைக்கும். ஏதாவது கோர்ட்டு சம்மந்தமான வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சாதகமாக முடியும்.
அடுத்தது viruchigam ராசி, இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி அமையும்?
இந்த viruchigam ராசிக்குன்னு பார்க்குறப்ப எந்த கோணத்தில் பார்க்குறையுமே அந்த viruchigam ராசிக்கு சனியோட பார்வை விழுகலை. இருந்துட்டாலும் அவர் வந்து லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு. அப்படி பார்க்குறப்ப என்னென்னா, பூர்வீக சொத்து சுகங்களுக்கு பார்த்தீங்களா, இப்போ அந்த அமைப்பில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை தரும். படிக்கிற பையங்களுக்கு வந்து கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கவனச்சிதறல் ஏ ஏற்படுத்தும். அந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டிவாக தான் சொல்கிற மாதிரி.
தனுசு ராசியினர்களுக்கு?
தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லாயிருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கடல் கடந்து போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, அங்கே வெளிநாட்டில் ஏதாவது ஒரு சொத்து சுகங்கள் வாங்குறது, இந்த அமைப்புகளுக்கு பூரா நல்லாயிருக்கும்.
மகர ராசியினர் சார்?
மகர ராசி முதலே சொன்னேன், கௌரவத்துக்கு பேர் போன ராசி. இந்த காலகட்டத்தில் படிக்கிற பையங்கள் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட, அவங்க முயற்சிக்கு ஏற்றதை விட ஒரு அபரிதமான ஒரு மார்க் வாங்குவாங்க. வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பெர்மனெண்ட்டான ஒரு வேலை கிடச்சிரும். அந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி நல்ல ஒரு வேலைக்காரனுக்காக ஏங்கிக்கு இருக்கிறவங்க நல்ல வேலைக்காரன் கிடைப்பான். ஒரு முதலாளி அவன் எப்போ நல்ல ஒரு சாதாரண ஆள் வந்து எப்போ நல்ல முதலாளியாக வர்றான்னா அவனுக்கு நல்ல வேலைக்காரன் கிடைக்கணும். அந்த அமைப்பு இவங்களுக்கு மகர லக்னத்துக்காரங்களுக்கு, ராசிக்காரங்களுக்கு, அதோடு இப்போ சனி தசையோ சனி புத்தியோ நடந்துக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அமையும்.
அப்புறம் அவங்களுக்கும் இந்த இயர் வந்து ரொம்ப ஒரு அனுகூலமான இயர் அப்படின்னு சொல்லி.
அற்புதமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இதோட தாக்கம் வந்து முப்பது வருஷத்துக்காவது இருக்கிற மாதிரி இருக்கும்.
கும்ப ராசியினருக்கு சார்?
கும்பம் பார்க்குறப்ப ஏழு எட்டுன்னு ஆகிப்போகுது. எதிர்பாராத நல்லது நடக்கும். எதிர்பாராத நல்லது. நம்ம பொதுவாக எதிர்பாராதனால கெட்டது தான் நினைப்போம். இவங்களுக்கு வந்து எந்த ஒரு சம்பவமுமே எதிர்பாராம போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துல ஒரு நண்பரை சந்திக்கிறோம். அந்த நட்பு அவருக்கு வந்து லாபமாக வர்றது. அங்கே ஒரு இடம் வாங்குறது சம்மந்தமானவோ, இல்லைன்னா ஒரு இன்சூரன்ஸ் சம்மந்தமானவோ, இல்லைன்னா உயில் சம்மந்தமானது, இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் மூலமாக அவருக்கு வந்து அபரிதமான ஒரு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லலாம்.
சூப்பர். மீன ராசியினர் இறுதியா?
சரிங்களா? மீன லக்னம்னு பார்க்குறப்ப ஏழாம் இடமாக வரும். அது ஏழாம் இடம்ன்ற திருமணத்தை குறிக்கும், வேலை வாய்ப்புகளை குறிக்கும். இந்த அமைப்புகளுக்கு பூரா நல்லா இருக்கும். திரும்ப அந்த லக்னத்துக்கு என்ன செய்யும், மீன லக்னத்தில் இருக்கிறவங்க என்ன செய்யும்னா, அந்த மந்த புத்தியை தரும். தப்பி தவறி கூட ஏதாவது ஒரு போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிடக்கூடாது. லேசாக த தொட்டால் கூட அவனை கம்ப்ளீட்டாக ஃப்ளாஸ் ஆகி விட்டுரும், ஃப்ளாப் ஆகி விட்டுரும். அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். ம் ஏன்னா சனி மாதிரி நல்லவனும் இல்லை, சனி மாதிரி கெட்டவனும் இல்லை. ஏன்னா சனி வந்து இருக்கிறதுலே நீதிமான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது கரெக்டாக அவன் நடந்துக்கிட்டான்னா அவனை வந்து நல்லபடியாக காப்பாற்றிடும். கெட்டு போச்சுன்னா இந்த மாதிரி அடிக்ட் ஆக வச்சு உருப்படி இல்லாமல் ஆக்கி போடும். அந்த வகையில் கவனமாக இருந்துக்கிட்டால் கண்டிப்பாக சனி வந்து ஆயுள்காரகனும் அவர் தான், நீதிமானும் அவர் தான், அவர் தான் கிரிமினலும் அவர் தான். சரிங்களா? நம்ம அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது.
நல்லவனுக்கு நல்லவன்.
நல்லவனுக்கு நல்லவன், நாம் போக்கிரிக்கு போக்கிரி.
ஆமா.
அண்ட் இறுதியா ஒரு கேள்வி. இப்ப சனி பெயர்ச்சி அப்படின்னாலே வந்து நிறைய பேரு சனி பகவானாலே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப குழந்தைங்களுக்கு கூட அந்த பயம் வந்துருச்சு, ஐயோ சனீஸ்வரர் வராரா, நம்மளுக்கு என்னென்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நீங்க வந்து ஜோதிட ரீதியா ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்கணும்னு என்ன சொல்வீங்க?
இருக்கிற கிரகங்கள்லேயே ஒரு அற்புதமான கிரகம், அமைதியான கிரகம்ன்றது சனி பகவான் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, கெடுத்தாலும் மெதுவாக கெடுப்பார். சரிங்களா? கொடுத்தாலும் மெதுவாக கொடுப்பார். இந்த சுக்கிரன்னு சுக்கிரன் இருக்கிறாரே, கொடுத்தாலும் அளப்பரிய கொடுப்பார். சரிங்களா? அப்படி கொடுக்குறப்ப இவனுக்கு ஒரு மிதப்பு வந்துடும். நமக்கு மிஞ்சின ஆளே கிடையாதுன்னு சொல்லி தேவையில்லாத சேட்டையெல்லாம் செய்ய வச்சு கடைசியில் அதே அவனுக்கு எடுத்துவிடும். அதனால் இருக்கிற அற்புதமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி தான். அந்த சனி பகவானை மட்டும் நம்ம வந்து அதுக்குடைய ம அந்த மோ மோட்டோன்னு சொல்லுவோம், உழைப்பே உயர்வு தரும். இதுதான் சனிக்குடைய காரகமே. உழைப்பு உழைப்பு உழைப்புன்றது மட்டும் ஒருத்தன் செஞ்சுக்கு இருந்தால் சனி பகவான் நம்ம கும்பிடவே தேவையில்லை. அவர் நம்ம கூடவே இருப்பார், நம்மளை வளர்த்து வ வளர்த்துருவார். நீ அங்கே போய் தான் அவரை கும்பிடணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அவரே நம்ம கூடவே இருந்து நம்மளை நாலு பேர் பார்த்து இவனை மாதிரி இருக்கணும்ன்ற மாதிரியான நம்மளை ஒரு முன்னுதாரணமாக அவர் ஆக்கிடுவார். அதனால் சனியை பற்றி கவலைப்படவே தேவையில்லை.
உழைப்பாளியோட உற்ற நண்பன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், உழைப்புன்றது பல வகையான உழைப்பு. உடல் உழைப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு வேலை பார்த்துக்கிருக்கோம், எல்லாமே உழைப்பு தான் இல்லைங்களா? இதில் வந்து அந்த நேர்மை தவறாமல், நேரம் தவறாமல், நம்ம செய்கிற தொழிலோட தர்மம் தவறாமல் இருக்கும் பட்சத்தில் முழுக்க முழுக்க சனி பகவான் வந்து நம்ம கூடயே இருப்பார்.
சூப்பர். அப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, தர்ம வழியில நடந்த நியாயத்தை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா கடவுளே நம்மளை தேடி வருவார் அப்படின்னு சொல்லி.
ம் ம் அதே பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த பழமொழியாக சொல்கிறீங்க, நான் வந்து ஒரு கேஷுவலாக சொல்கிறேன்.
சரி, இப்ப சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்னாலே வந்து எல்லாருக்குமே அந்த பேஸ்மெண்ட் ஆடி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ சனி பகவானுடைய தாக்கம் குறையணும்னா எந்த தெய்வ வழிபாடு வந்து ரொம்ப உகந்ததா இருக்கும்?
சனின்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம நாட்டுப்புறத்தில் சொல்கிறது வந்து ஐயனாரை சொல்லுவோம். சரிங்களா? இன்னும் ஐதீகமாக சொல்கிறதுனா சபரிமலை சாஸ்தாவை சொல்லுவோம். சரிங்களா? அதனால் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க சபரிமலை சாஸ்தாவுக்கு ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் மொதல் அஞ்சு நாள் வந்து நட திறந்துருக்கும், கோயில் திறந்துருக்கும். அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து போய் அவரை வழிபட்டு வர்றதுன்றது மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இங்கே அங்கே போய் வர முடியாதுன்ற மாதிரி சூழல் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து ஒரு கிராமம் இருந்தால் அந்த கிராமத்துலேருந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு இல்லைன்னா பத்து கிலோமீட்டருக்குள்ளே ஐயனார் கோயில் கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐயனார் கோயில் தான்.
எல்லா இடத்துலையும் இருக்கும்.
கண்டிப்பாக அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளே ஒரு ஐயனார் கோயில் இருக்கும், அல்லது கருப்பணசாமி கோயில் இருக்கும். எல்லாம் ஐயப்ப சுவாமி, கருப்பணசாமி, ஐயனார் எல்லாமே மோரார்லஸ் ஒரே பேஸாக தான் இருப்பாங்க. சரிங்களா? இவங்களை வழிபடும் பட்சத்திலேயே நமக்கு வந்து நல்ல ஒரு வ ஆற்றல் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், மனசுக்குள்ள ஒரு தெம்பு கிடைக்கும்.
ஸோ தொடர்ந்து வந்து நம்ம குலதெய்வ வழிபாடை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம் சார். இப்போ குலதெய்வ வழிபாடு அப்படின்னா முன்னாடியெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஓலைச்சுவடியெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க, இப்படி தான் வழிபடணும், கல்வெட்டுலலாம் வந்து எழுதி வச்சிருந்தாங்க. அதை பார்த்து வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாங்க. பட் இப்போ வந்து அதெல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிட்டு வர்றதுனால நம்ம அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
ம் நல்ல கேள்வி. இது நம்ம ஜாதகத்தில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது. இந்த ஒவ்வொரு வீட்டுக்குன்னு சில காரகங்கள், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும்ன்ற மாதிரி சொல்லுவோம். இதில் இந்த குலதெய்வத்தை மட்டுமே கண்டுபிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுகள் இருக்குது. அது எந்தெந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீடு, அதுக்கடுத்து ஒன்பதாம் வீடு. இந்த ரெண்டு வீட்டை எந்த கிரகம் இயக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். அதில் ஒரு கிரகம் வந்து கெடுதல் கூட செஞ்சுக்கிட்டு இருக்கும். அதை எந்த கிரகம் நல்லதை செய்யுதுன்றதை பார்த்து அந்த கிரகத்தை வழிபடும் பட்சத்தில் அது வந்து நமக்கு நன்மையை செய்யும்ன்ற மாதிரி அது சொல்லணும். அது கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான்.
ரொம்ப நல்ல விஷயம் சொன்னீங்க. சனிப்பெயர்ச்சி பற்றி நிறைய உபயோகமான விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க சார். நேயர்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷம், சந்தோஷம். வாழ்க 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 வாழ்க.